நாடாண்ட நாடார் வரலாறு. நாடார்கள் தங்கள் வரலாற்றில் தங்களை வளர்த்த தாயாக வீரமாகாளியையும் மேலும் தங்களை சப்த கன்னியர்களின் பிள்ளைகள் என்றும் தங்கள் ஆவணங்களில் குறிப்பிடுகின்றனர். நாடார்கள் இயல்பாகவே வெண்கொற்றக்குடை, வெண்சாமரம், வெண்பரி, வெண்குஞ்சரம் உடையவர்கள். அரசருக்குரிய சிங்கக்கொடியுடைய சான்றோர் குலத்தீரன் மற்றும் ஏனாதி வம்சத்தவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். நாடார்கள் பல அசுரகுல தலைவர்களை வென்ற அரச மரபினர். நாடார்களுக்கு குல பட்டமாக நாடன், நாடாழ்வார், நாடார் போன்ற பட்டங்கள் இருந்தாலும் கொங்கு சேர நாட்டில் மூப்பர் பட்டமும், வடநாட்டில் நாயக்கர் பட்டமும், சோழ நாட்டில் கவுண்டர் பட்டமும், பாண்டிய நாட்டில் நாடாழ்வார் என்றும் தாடாழ்வார் என்றும் பட்டம் பெற்றவர்கள். தாடாழ்வான் குலம் என்பது திருவிக்கிரமனாகிய மகாவிஷ்ணுவின் குலம் எனப்படும். எண்ணற்ற தமிழ் வடமொழி நூல்களில் விஷ்ணுவே அரசகுலமாக சொல்லப்பட்டிருக்கின்றார். இதனையே நாடார்கள் தங்கள் செப்பு பட்டயத்திலும் தம்மை தாடாழ்வான் குலத்தினர் என்றும் அரச குலத்தினர் என்றும் தெளிவாக்குகின்றனர். நாடார்கள் மாடக்காசு வழக்கம் செய்தவர்கள். நாடார்கள் இரட்டை சங்கு உடையவர்கள். ஒன்று சமயச்சங்கு என்ற நீதிச்சங்கு, மற்றொன்று சமர்சங்கு என்ற போரில் முழக்கமிடும் சங்கு ஆகும். மேல வாசலை வாளால் வழி திறந்தவர்கள் என்று தங்களை குறிப்பிட்டுக் கொள்கின்றனர். அதாவது வாளால் வழி திறந்த பாண்டியனை தாமாக கூறுதல். நாடார்கள் பூவேந்திய சோழன் என்ற பெருமைக்குரிய சோழ குலத்தவர்கள். அரசர்களுக்கு போர்க்கலையை கற்றுக் கொடுக்கும் போர்க்கலை ஆசான்கள் என்றும் தங்கள் ஆவணங்களில் குறிப்பிட்டுள்ளனர்.